நாய் நீ, உனக்கு ஏன் தங்கச்சி கேக்குதாடா? டேய், எனக்கு உசுறு முக்கியம் இல்லடா, அந்தஸ்து கௌரவம் தான்டா முக்கியம். டேய், அநியாயமா என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துட்டியேடா. உன் அக்கா வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுடா, நல்லா இருக்க கூடாது, நல்லாவே இருக்க கூடாதுடா. டேய், அவளை இழுத்து கொண்டு வெளியே போடுங்கடா. தங்கச்சி வாங்க இன்ஸ்பெக்டர். என் தங்கச்சி தோட்டத்துல பூ பறிச்சுக்கிட்டு இருக்கும் போது வேட்டைக்காரனோட அக்கா புருஷன் பழகி என் தங்கச்சியை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கா. அதை பார்த்துட்டு வேட்டைக்காரன் தடுத்திருக்கா. ஆத்திர தாங்க மாட்டாம பழகி வேட்டைக்காரனை கத்தியில குத்தி இருக்கா. அந்த குத்து தவறி என் தங்கச்சி மேல விழுந்து என் தங்கச்சி செத்து போயிட்டா இன்ஸ்பெக்டர், செத்து போயிட்டா. இத பார்த்த உடனே இந்த வேட்டைக்கார பையன் ஆவேசப்பட்டு அதே கத்தி எடுத்து அக்கா புருஷன் கூட பார்க்காம பழனிய கத்தியில குத்தி கொண்டு போட்டா இன்ஸ்பெக்டர்.
குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இபிகோ முன்னூத்தி இரண்டு பிரிவின் கீழ் பதினான்கு வருடம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது.
உங்க அப்பா என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாரு, என் தம்பி வாழ்க்கையை நாசமாக்கிட்டாரு. இப்போ உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையை அப்படி ஆயிடக்கூடாதுப்பா. இருப்பா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. வாங்க வாங்க, உள்ள வாங்க. வாங்க.
ஹாய்.
டேய், என்னடா இந்த நேரத்துல?
ஹாய். ஏன்டா இந்த நேரத்துல நாங்க உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா?
அப்படி இல்லடா, இது உங்க வீடு மாதிரி, நீங்க எப்ப வேணா வரலாம்.
ஆ
அம்மா சாப்பிடறதுக்காக ரெடி பண்ணுங்க.
சரிப்பா.
டேய் ஏன்டா நிக்கிறீங்க, வாங்க உட்காருங்க வாங்க.
என்னடா மச்சான் எப்படி இருக்க?
ம்
கவிதா என்னம்மா இவன் மேல லவ் வந்ததுக்கு அப்புறம் வீட்டு பக்கம் போவே இல்லையா? இங்கே இருக்க?
அதை ஏன் கேக்குற, அது ஒரு பெரிய கதை.
வெங்கடே பாத்தியா, பொண்ணுங்களே இப்படிதான். அவங்க நம்மள லவ் பண்ற வரைக்கும் நாம எவ்வளவுதான் பேசினாலும் சரி, ஒரு வாரத்துக்கு மேல பேசவே மாட்டாங்க. ஆனா நம்மள அவங்க லவ் பண்ணிட்டா அவ்வளவுதான். நாம ஒரு வார்த்தை கேட்டா போறோம், அதுக்கு பெரிய பெரிய கதைலாம் சொல்லுவாங்க. ஏன் தங்கச்சி? ஏம்மா
ஏய், எப்ப பார்த்தாலும் விளையாட்டுதான்.
ஏன்டா
ஆமா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ஏம்மா கவிதா, உன் அளவுக்கு என் கதையெல்லாம் பெருசு கிடையாது, ரொம்ப சின்னதுதான். நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போலான்னு பஸ்ல போயிட்டே இருந்தோம். திடீர்னு பஸ் வேட்டைக்காரன் புதுல நின்றுச்சு. இறங்கி பார்த்தா பஸ் பிரேக் டவுன். வெளியே கத்தால பஸ்ஸ மாத்தி விடுறேன்னு சொல்லிட்டான். சரி பார்த்தோம் பக்கத்துல மச்சான் விடுறான்னு அப்படியே பொடிநடையா நடந்து வந்துட்டோம்.
டேய் வெங்கடேஷ், அந்த கொலகார பையன் இங்கேயும் வந்துட்டாடா.
என்னம்மா என்னாச்சு?
ஏய் ஏய்
கவிதா பண்ணால ரவுடிகளோட வந்திருக்காடா.
ஏய், கதவை திறடி. திறக்க போறியா இல்லையா? ஏய் கதவை திறடி,
நீங்க எல்லாரும் பின்பக்கமா தப்பிச்சு போடுங்க.
அம்மா உங்களை தனியா விட்டு நான் எப்படிம்மா?
போங்க, போன்னு சொல்றேன், போடா.
அம்மா அம்மா
போடுங்க, போடா.
திறடி, திறடி, திற, கதவை திறடி. ஏய், எங்கடி எங்கடி என் பொண்ணு?
எனக்கு தெரியாது,
சொல்லுடி. ஏய் சொல்லுடி, எங்கடி என் பொண்ணு?
எனக்கு தெரியாது, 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 எனக்கு தெரியாது,
ஏய் சொல்லுடி, சொல்லுடி. ஏய் சொல்லுடி, எங்கடி என் பொண்ணு?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஏய் எங்கடி என் பொண்ணு? எங்கடி என் பொண்ணு? எங்க மறைச்சு வச்சிருக்கிற? ஏய் ஏய் நீ கொன்னு விடுவ. சொல்லு, சொல்ல போறியா இல்லையா?
என்னடா உன் பாட்டுக்கு ஓடிட்டு இருக்க?
என்னடா காடு மாதிரி இருக்கு.
ஐயா எல்லா பின்வழியா தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க ஐயா.
பொண்ணு, ஏய் டேய், அவனுக்கு எல்லாத்தையும் கண்ட துண்டமா வெட்டி போடுங்கடா.
அடே பக்கத்துல வந்துட்டாங்கடா,
ஐயோ அம்மா, என்னடா ஒரு கும்பலே கத்தி தூக்கிட்டு ஓடியாருது.
கிட்ட வந்துட்டாங்கடா, கிட்ட வந்துட்டாங்கடா, ஓடுறா.
ஓடு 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 ஓடு. ஏய் பள்ளங்கள்லாம் இருக்க போது பார்த்து ஓடுங்கடா. டேய் ஐயோ அம்மா, டேய் விடியறதுக்குள்ள நம்ம ரெண்டு பேருக்கும் சங்குதான் விட மாட்டாங்க போல் இருக்குடா.
ஐயோ, வாய் வச்சு சும்மா இருறான்.
நான் எங்கடா ஊதுறேன், அவன் எல்லாம் ஊதுறான்.
அதுக்கு சொல்லடா, எனக்கு கல்யாணம்டா.
டேய் அங்க பாத்தியா, நாம உசுர கையில புடிச்சிட்டு ஓடியாடுறோம், இதுங்க ஒண்ணுக்கு ஒண்ணு லுக்கு விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
டேய் டேய், இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்குமாடா?
ஏன்டா கேட்க மாட்டேன்? அவங்க அப்பா கொக்கு சுடுற மாதிரி சொல்றதுக்கு பின்னாடியே வந்துகிட்டு இருக்கான். இந்த மாதிரி இந்த காட்டை விட்டு உசுரோட போனோம்னா நீ சொன்னதெல்லாம் வேணா நடக்கண்டா.
டேய் வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருடா. அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம்டா.
டேய் இவன் டாக்டர் தாங்க முடியல, என்னன்னு கேளாண்டா.
டேய் வாங்கடா.
நான் சொல்றதை கேட்காது போல் இருக்க.
எங்கடா உங்களை காணோம்?
டேய் கீழே பெரிய பள்ளம்டா.
டேய் என்னடா கார் சத்தம் கேக்குது?
டேய் அவன் அப்பா வந்துருப்பானோ?
ஏய் எங்கடா போனானுங்க அவனுங்க எல்லாம்? அவனுக்கு அத்தனை மாதிரி வெட்டி கொன்னாதான்டா என் ஆத்திரம் தீரும்.
டேய் இவனும் துப்பாக்கி வச்சு நிக்கிறான்டா.
வாயை மூடு, அவன் சுட்டுற போறாங்க.
எங்கடா? ஏய் எங்கடா எங்கடா?
டேய் கவிதாவோட அப்பன்டா.
ஏன்டா ஒரு காதல்னாலே பிடிக்க மாட்டேங்குது?
டேய் வாயை மூடி சும்மா இருடா.
ஏய் அவனுக்கு எங்கேயும் போயிருக்க முடியாதடா. இங்க தாண்டா எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கடா. போங்கடா, போய் தேடி பாருங்கடா.
ஐயா அவங்க கூட இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க ஐயா.
ஏய் எத்தனை பேர் இருந்தாங்கடா, அத்தனை பேரையும் வெட்டி பொடி போடுங்கடா.
அவன் சொல்றத பார்த்தா நம்ம போனா நம்ம வீட்டு கிடைக்காது போல் இருக்கேடா.
டேய் வாயை மூடுறா, அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம்டா.
அது ரொம்ப முக்கியமா அப்ப.
டேய் இந்த பள்ளத்துல தாண்டா எங்கிட்டாவது ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. போங்கடா, போய் தேடி பாருங்கடா.
டேய் வாடா போலாம்.
ஐயோ வந்துட்டானுங்கடா, ஓடுங்கடா.
போடா போடா. டேய் சீக்கிரம் வாடா. டேய் வெங்கட்டு பாத்துடா பாத்துடா.
இந்த பக்கம் இந்த பக்கம். டேய்
டேய்
பாலாஜி பாத்து.
வாடா வாடா வாடா, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் சீக்கிரம்டா.
இந்த பக்கம் இந்த பக்கம். ஏய் எல்லாம் ஒண்ணே ஓடி வாங்க. வாடா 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 வாடா. நம்ம கட்டுல பாட்டா கட்டி காத்துருவான். ஏய் இந்த பக்கம், ஏய் இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஐயோ நம்ம எவ்வளவு வேகம் ஓடினாலும் அதே ஸ்பீட்ல வரானுங்களே.
ஏய் ஏய் கல்லு இருக்கு, கல்லு இருக்கு. முடியலடா.
வந்துட போறாங்க. என்ன ஆச்சு?
இடுப்புல ஏதோ குத்திருச்சு.
எங்க காட்டு. முள்ளு குத்தி இருக்கு.
ஆமா, பயங்கரமா வலிக்குது.
சின்ன முள்ளுதான். அப்படியே இரு, நான் எடுத்துறேன்.
டேய் முள்ளு குதிரை இடத்த பாத்தியா?